பச்சை பசேல்னு ஒரு அழகான காடு இருக்கும். அந்த காட்டுல எப்ப பார்த்தாலும் பறவைகள் சத்தம் போட்டுட்டே இருக்கும். அந்த ஊரை பார்த்தாவே அவ்வளோ மேகம் அந்த ஊரை சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டுல, அந்த ஊர்ல ஒரு அழகான சின்ன வீடு இருக்கும். அந்த வீட்டுல முத்து அப்படின்னு ஒரு பாப்பா இருந்துச்சு. அந்த முத்துன்ற பாப்பா பகலானா உங்களை போல பாப்பாவா இருக்கும். அவ செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருக்கா, ரெண்டாவது படிக்கிறான். ஸ்கூலுக்கு போவா. ஸ்கூலுக்கு போன உடனே நல்லா படிப்பா, மிஸ் சொல்றதெல்லாம் கேட்பா. அவ ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஹேண்ட் ரைட்டிங் வடிவமா வராது, அப்படியே ஒவ்வொரு டிராயிங்கா வரைவா. இப்போ பட்டாம்பூச்சின்னா அதை பட்டாம்பூச்சியா வரைவா, எழுத மாட்டான். பா இட்டாம்பூச்சின்னு எழுத மாட்டான், வரைவா. அவகிட்ட புக்ஸை படிக்க கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோ, அந்த புக்ஸை எடுத்து பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணுவான். ஸ்மைல் பண்ணாவே ஒவ்வொரு பேப்பரா அப்படியே போகும். அந்த மாதிரி இருப்பான். ஆனா நைட் ஆயிடுச்சுன்னா அந்த முத்து எப்படி தெரியுமா மாறிடுவா? பெரிய தேவதை மாதிரி மாறிடுவான். நைட் ஆயிடுச்சுன்னா அவ வீட்டை விட்டு கரெக்டா 9 o'clock வெளியே வந்த உடனே அந்த ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அந்த ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா பறவைகளும் சத்தம் போடும். முத்து நீ எங்க வந்துரு, எங்க கூண்டுக்கு வந்துருன்னு சொல்லி சத்தம் போடும். முத்து என்ன செய்வா தெரியுமா? அவளுக்கு அந்த நேரத்துல ரக்கம் முளைக்க ஆரம்பிக்கும். அப்படியே ரக்கம் முளைச்சிட்டு அப்படியே மேல அப்படியே பறந்து போவா. மேல மேகம் இருக்குல்ல, அந்த மேகத்தை போய் தொட்டுட்டு வந்து கீழே வந்து சரு சரு சருன்னு பறந்து போயிட்டு அவளுக்கு எந்த மரத்துல இருக்கக்கூடிய கூண்டுல தங்கணும்னு நினைக்கிறாளோ அந்த மரத்துக்கு போயிட்டு அந்த கூண்டுல தங்கிக்குவான். அன்னைக்கு அந்த மரத்துல அந்த கூண்டுல இருக்கிற பறவைகள் எல்லாம் முத்துக்கு விதவிதமா ஃப்ரூட்ஸை தேடி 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 எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அவன் சாப்பிடுவான். ஆனா வீட்டுல அவங்க அப்பா அம்மாவுக்கு முத்து இல்லாதது தெரியாது. அவங்க என்ன நினைப்பாங்க, முத்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. டக்குன்னு முத்து எங்க, முத்து எங்கன்னு அவங்க அப்பா போய் கதவை திறந்து பார்த்தா முத்து இல்ல வீட்டுல. முத்து படுத்திருக்கால பெட்டு, இந்த பெட்டுக்கு மேல பார்த்தா வெறும் பட்டர்ஃபிளையா படுத்து பறந்துச்சு. கலர் கலரான Butterfly, பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த Butterfly ஒவ்வொன்றும் பறக்கும் போது ரக்கையை அது விரிச்சு அடிக்கும் போது லைட் வருது, ரக்கையை அடிக்காம இருக்கும் போது லைட் இல்ல. அப்படியே அடிச்சா எப்படி இருக்கும், ஒவ்வொரு முறை பறக்கும் போது லைட் வந்து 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 போகும்ல, அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான Butterfly அப்படியே பறந்தா எப்படி இருக்கும். அவங்க அப்பாவுக்கு அதிசயம் ஆயிடுச்சு, என்னடா அது முத்து இல்ல, முத்து இருக்க வேண்டிய ரூம்ல மேல Butterfly இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையே பார்த்துட்டு இருந்தாரு பாரு. ஒரு Butterfly சார் பறந்து வந்து முத்தோட அப்பா கிட்ட பறந்துக்கிட்டே சொல்லுச்சு, நீங்க யார தேடுறீங்க அப்படின்னு சொல்லிச்சா. அவ என்ன சொன்னான்னா, முத்து, எங்க முத்து எங்கன்னு தெரியலையே அப்படின்னு அப்ப அவர் அழுதாரு. உடனே அந்த Butterfly சொல்லிச்சு, கவலைப்படாத, உங்க முத்து நைட் ஆனா ஒரு ஏஞ்சலா மாறிடுவா, தேவதையா மாறிடுவா, அவளுக்கு நிறைய ரக்கைகள் முளைச்சிரும், அவ அப்படியே பறந்து போவா. இந்த ஃபாரஸ்ட், இந்த ஊரு, இந்த மேகம் எல்லாத்தையும் பறந்து பார்த்துட்டு அவளுக்கு எப்போ ஓய்வு எடுக்கணும்னு நினைக்கிறாளோ அப்போ அந்த ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய எந்த மரத்துல இருக்கக்கூடிய கூண்டு பிடிச்சிருக்கோ அந்த கூண்டுல போய் உட்காந்துப்பா. திரும்ப காலையில விடிய காலையில ஒரு 5 மணிக்கெல்லாம் அவ அப்படியே பறந்து வந்து அழகா வந்து உங்க வீட்டுல வந்துருவா. அது மட்டும் இல்ல, அவ அந்த கூண்டுல போய் உட்கார்றா இல்லையா, அந்த இடத்துல அந்த முத்துக்கிட்ட பேசுறதுக்காக எது எது வரும் தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு சத்தம் போட்டு ஒரு ஈ வரும். ஈ வந்து முத்து முத்து நீங்க என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்கும். உடனே அவன் சொல்லுவான், எனக்கு இன்னைக்கு இந்த ஹோம்ஒர்க் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த முத்து என்ன செய்யும் தெரியுமா, அப்படியே அந்த ஹோம்ஒர்க்கை பத்தி அந்த ஈ கிட்ட சொல்ல ஆரம்பிப்பா. எங்க மிஸ் இன்னைக்கு வந்தாங்க, இது நடத்துனாங்க, அது சொன்னாங்க, நான் நல்லா செய்தனே அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஈ, ஐயோ எனக்கு எங்க அம்மா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கு, நான் போய் செய்யணும்னு குடு குடு குடுன்னு பறந்து போயிடும். அப்புறம் ஒரு அணில் சிங் சிங் சிங்னு தாவி வரும். முத்தை பார்த்தோன்னே, முத்து நீ இங்கதான் வந்திருக்கியா, நான் உன்னை எந்தெந்த மரத்துல தேடின தெரியுமா, அந்த மரத்துக்கு போன ஒரு கொய்யாப்பழம் காய்ச்சிட்டு இருந்தது அழகா, அதை உனக்காக கொண்டு வந்தேன், என்ன ஏன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அணில் கொடுக்கும். முத்து அதை வாங்கி ஒரு கடி கடிச்சிட்டு மீதி எடுத்து அந்த அணில் கிட்டே கொடுத்துருவான். அணில், ஏய் முத்து இது நல்லா ஸ்வீட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆமா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கே இந்த கொய்யாப்பழம், ரொம்ப ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அணில் சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். முத்துக்கு ஒரே யோசனை, நாம மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோமே, நம்மள மாதிரி நம்ம கிளாஸ்ல எவ்வளவு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அடுத்த நாள் கிளாஸுக்கு போனான். கிளாஸுக்கு போயிட்டு எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டான். கூப்பிட்டு உட்கார வச்சு, உங்களுக்கு என்னை பத்தி ஒரு ரகசியம் சொல்ல போறேன், அந்த ரகசியம் என்ன தெரியுமா, நான் இரவாயிடுச்சுன்னா எனக்கு என்ன வரும், ரெக்கை வந்துரும், நான் பறந்து அந்த ஃபாரஸ்ட் காட்டையெல்லாம் சுத்தி பார்த்து சுத்தி பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பறவைகள் கூட நான் ஓய்வு எடுத்துப்பேன் அப்படின்னு அவன் சொன்ன உடனே எல்லா குழந்தைங்களும், இல்ல நீ பொய் சொல்ற, நாம மனுஷங்க தானே, மனுஷங்களுக்கு எப்படி ரெக்க வரும், வராது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, நான் உங்ககிட்ட ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் ரக்கையோட பறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் காதுலயா அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே அன்னைக்கு நைட்டு வழக்கமா முத்து மட்டும் தானே பறப்பா, அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய அவங்க கிளாஸ் படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் ரெக்க வச்சு பறந்து போனாங்க. ஏன் பறந்து போனாங்க சொல்லு பாக்கலாம்.
Butterfly ஆகிறதுனால
Butterfly
ஆ,
ஆசாயே முத்து வந்து ஒரு மந்திரத்தை
அழகா
ஆமா சொல்றோன்னு சொன்னால என்ன மந்திரம் சொல்லிருப்பா?
சொன்னா. Butterfly மந்திர அது சொல்லினா எல்லா அதை எல்லாம் ஒழிச்சு School படிக்கிற பொண்ணெல்லாம் அவங்க எல்லாம் Butterfly போயிருக்காங்க.
ரெக்கை மாறி மாறிக்கும், அது குட்டிஸ் மாறிக்கும், அது ஜாலியா Butterfly மாதிரி போயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு நான் கொடுக்கிற ஒரு டாஸ்க் என்னடான்னா, முத்து அவங்க ஸ்டூடெண்ட் கிட்ட எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன மந்திரம் சொல்லியிருப்பான்னு யோசிக்கணும். யோசிச்சு நீங்க எனக்கு மார்னிங் சொன்னீங்கன்னா அந்த கதையை கண்டினியூ பண்ண போறேன். ஓகே டன்? யோசிக்கிறீங்களா?
ஆ
நீங்க யோசிங்க. நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. உனக்கு எவ்வளவு நேரம் டைம் கொடுக்குறேன் தெரியுமா?
தெரியலையா?
மார்னிங் வரை டைம் கொடுக்குறேன். ஓகேவா?
ஓகே.
படுத்து தூங்கும்போது யோசிக்கிறீங்களா?